Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் இரண்டு எண்களும் தொடர்வரிசைகளும், இந்த இயல் இரண்டில் உள்ள எடுத்துக்காட்டு கணக்கு டூ பாயிண்ட் நைன்டீன் தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து பேஜ் நம்பர் ஃபிஃப்டி ஃபோரில் இருக்குது. ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணிவிடும். பின்வரும் தொடர்வரிசைகளின் அடுத்த மூன்று உறுப்புகளை காண்க. தொடர்வரிசை கொடுத்துருக்காங்க, அதில் உள்ள அடுத்த மூன்று உறுப்புகளை வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. மூன்று கணக்குகள் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக கண்டுபிடிப்போம். தீர்வுன்னு எழுதிக்கோங்க. ஃபஸ்ட் உள்ளதை எடுத்து எழுதிக்கோங்க. One by two comma one by six comma one by ten comma one by fourteen. So அதுக்கப்புறம் எக்ஸெட்ரா போட்டிருக்காங்க. சரியா? ஸோ இப்போ கொடுத்துருக்கக்கூடிய அந்த தொடர் வரிசையோட அடுத்த மூன்று உறுப்புகள் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா மேலே உள்ள எல்லா எண்ணுமே ஒன்று ஒன்றுன்னு இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு, இதில் ஆறு, இதில் பத்து, இது பதினாலு. நாலு நாளாக கூட்டிகிட்டு போயிருக்கு. ரெண்டு கூட நாலு கூட்டினீங்கன்னா ஆறு, ஆறு கூட நாலு கூட்டினீங்கன்னா பத்து, பத்து கூட நாலு கூட்டினீங்கன்னா பதினாலு. ஸோ இப்போ இதே மாதிரி நம்ம அடுத்த எண்களையும் ஈஸியாக எழுதிடலாம்ல. கீழே மட்டும் நாலை கூட்டிட்டு மேலே அப்படியே ஒன்று போட்டுடணும். ஸோ அடுத்த இதுக்கும் நம்ம கண்டுபிடிச்ச அந்த ஆன்சர் கூட திருப்பி கீழே மட்டும் நாலை கூட்டிட்டு மேலே அப்படியே ஒன்று போட்டுடணும். ஸோ அதுக்கும் அடுத்ததுக்கும் அப்படி நம்ம கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியாக. அப்படி அடுத்த உறுப்புகளை வந்து நம்ம அடுத்த மூன்று உறுப்புகளை வந்து கண்டுபிடிச்சிடலாம். சரியா? இதை வந்து ஏ ஒன் எடுப்போம், இது வந்து ஏ டூ, இது வந்து ஏ த்ரீ, இது வந்து ஏ ஃபோர். சரியா? ஸோ அடுத்து நம்ம கண்டுபிடிக்கக்கூடியது வந்து ஏ ஃபைவ். இப்போ A five is equal to ஒன்று, மேலே உள்ள ஒன்று அப்படி போட்டுக்கோங்க. இப்போ நாலாவது உறுப்பு கூட தான் நம்ம வந்து கீழே கீழே வந்து நாலை வந்து கூட்டணும். சரியா? ஒன்று பை பதினாலு அப்படி எழுதிக்கோங்க. ஸோ அது கூட வந்து நாலை கூட்டினீங்கன்னா ப்ளஸ் நாலு is equal to ஒன்று பை பதினெட்டு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இதான் வந்து ஐந்தாவது உறுப்பு. அடுத்து இந்த உறுப்பு கூட ஒன்று பை பதினெட்டு, இந்த பதினெட்டு கூட நாலை கூட்டி எழுதணும். நமக்கு ஆறாவது உறுப்பு கிடைச்சிரும். அதாவது நமக்கு இதுக்கு அடுத்து கண்டுபிடிக்கக்கூடியது ஏ ஐந்து, ஏ ஆறு, ஏ ஏழு. இந்த மூன்று உறுப்புகளையும் கண்டுபிடிச்சிங்கன்னா அடுத்த மூன்று உறுப்புகள் சரிதான். ஸோ இப்போ ஒன்று பை ப ஏ ஆறு is equal to ஒன்று பை பதினெட்டு, அது கூட நாலை கூட்டினீங்கன்னா பதினெட்டு கூட நாலை கூட்டினீங்கன்னா ஒன்று பை இருபத்தி ரெண்டுன்னு சொல்லிட்டு கிடைக்கும். இதுதான் வந்து அடுத்த உறுப்பு. ஸோ அடுத்து வந்து ஏ ஏழு, ஏழாவது உறுப்பு ஒன்று பை இருபத்தி ரெண்டு. இந்த ஒன்று பை இருபத்தி ரெண்டு கூட கீழே வந்து கீ இருபத்தி ரெண்டு கூட நாலை கூட்டினீங்கன்னா இருபத்தாறுன்னு சொல்லிட்டு கிடைக்கும். அப்போ ஒன்று பை இருபத்தாறு இதுதான் வந்து அடுத்த உறுப்பு. ஸோ தேர்ஃபோர் கொடுக்கப்பட்ட இந்த தொடர் வரிசையின் அடுத்த மூன்று உறுப்புகள் எதெல்லாம்? ஒன்று பை பதினெட்டு கமா ஒன்று பை இருபத்தி ரெண்டு கமா ஒன்று பை இருபத்தாறு. ரொம்ப சிம்பிள். இதுக்குள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சிட்டு அதை வந்து நம்ம அடுத்தடுத்த உறுப்புகள் கண்டுபிடிக்கிறதுக்காக அதே மாதிரி சேமாக வந்து நம்ம கூட்டி எழுதியிருக்கோம் கீழே வந்து. சரியா? இப்போ ரெண்டாவது கணக்கு எடுத்து எழுதிக்கோங்க. ஐந்து கமா ரெண்டு comma minus one comma minus four.
இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே வித்தியாசம் ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். சரியா? அஞ்சுலேருந்து ரெண்டு கழிச்சிங்கன்னா மூன்று. அப்போ இதில் வந்து கழிச்சிருக்கோம். சரியா? ரெண்டுலேருந்து திருப்பி மூணை கழிச்சிருக்காங்களான்னு பார்ப்போமா? ரெண்டுலேருந்து மூணை கழிச்சிங்கன்னா மைனஸ் ஒன் வரும். சரியா? மைனஸ் ஒன்லேருந்து மூணை கழிச்சிங்கன்னா மைனஸ் ஒன்லேருந்து மூணை கழிச்சிங்கன்னா மைனஸ் நாலுன்னு சொல்லிட்டு வரும். ஸோ அப்போ இது ரெண்டு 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 அடுத்தடுத்த எண்களுக்குள்ள வித்தியாசம் வந்து சமமாக இருக்குது. மைனஸ் மூணு மைனஸ் மூணு மைனஸ் மூணுன்னு இருக்குது. அப்போ அடுத்த மூணு உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த மைனஸ் நாலு கூட மைனஸ் மூணு வந்து மைனஸ் மூணு பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் அந்த கிடைக்கக்கூடிய ஆன்சர் கூட சரி வரிசையை நம்ம பண்ணணும். பண்ணால் நம்ம கண்டுபிடிச்சலாம். அப்போ இது வந்து ஏ ஒன், இது வந்து ஏ டூ, இது வந்து ஏ த்ரீ, இது ஏ ஃபோர். அப்போ A five, A six, A seven கண்டுபிடிக்கணும். A five is equal to நாலாவது உறுப்பு என்ன? மைனஸ் நாலு. ஸோ அது கூட மைனஸ் த்ரீ பண்ணிங்கன்னா மைனஸ் நாலு மைனஸ் த்ரீ மைனஸ் ஏழு. சரியா? அடுத்தது ஏ சிக்ஸ் கண்டுபிடிப்போம். மைனஸ் ஏழு கூட மைனஸ் மூணு. ஸோ ஒரே அடையாளம், ஸோ அதனால் கூட்டி அதே அடையாளத்தை போடணும். பத்து மைனஸ் பத்துன்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரியா? ஸோ அடுத்து வந்து ஏ ஏழு கண்டுபிடிச்சிங்கன்னா மைனஸ் பத்து கூட மைனஸ் மூணு கூட்டினீங்கன்னா மைனஸ் பதிமூன்று அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். தர்ஃபோர் இந்த தொடர் வரிசையின் அடுத்த மூன்று உறுப்புகள் என்னெல்லாம்? மைனஸ் ஏழு மைனஸ் பத்து மைனஸ் ஏழு கமா மைனஸ் பத்து my comma minus பதிமூன்று. இதுதான் வந்து அதுக்குள்ள ஆன்சர். ஸோ அடுத்து வந்து மூன்றாவது கணக்கு எடுத்து எழுதிக்கோங்க. ஒன்று comma zero point one comma zero point zero one comma etcetera போட்டிருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கு அடுத்த உள்ள மூணு உறுப்புகளை கண்டுபிடிக்கணும். இப்போ பாருங்கள், இதில் வந்து என்ன காமனாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போமா? ரெண்டு ரெண்டு நம்பர்களுக்கிடையே ஒன்றை பத்தால் வகுத்தீங்கன்னா ஒன்றை பத்தால் வகுத்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஒன் கிடைக்கும். சரியா? ஸோ அதே மாதிரி ஜீரோ பாயிண்ட் ஒன்றை பத்தால் வகுத்து போகுமா? ஜீரோ பாயிண்ட் ஒன் கிடைக்கும். சரியா? ஜீரோ பாயிண்ட் ஒன்றை ஜீரோ பாயிண்ட் ஒன்றை பத்தால் வகுத்தீங்கன்னா பத்தால் வகுத்துனா ஒரு டிஜிட் முன்னாடி வந்து பாயிண்ட் வைக்கணும். சரியா? ஸோ அப்போ ஒன்று, ஏற்கனவே பாயிண்ட் இங்கே இருக்குது, இன்னும் ஒரு டிஜிட் நம்ம முன்னாடி பாயிண்ட் வைக்கணும். அப்போ ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன் அப்படின்னு சொல்லிட்டு வரும். சரியா? ஸோ அப்போ அடுத்தடுத்த உறுப்புகளை கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து பத்தால் வகுத்தீங்கன்னா போதும், கிடச்சிரும். ஸோ இப்போ இது ஏ ஒன், இது ஏ டூ, இது ஏ த்ரீ. அப்போ A four, A five, A six கண்டுபிடிக்கணும். ஸோ இப்போ ஏ ஃபோர் வந்து ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன்னை வந்து பத்தால் வகுக்கிறோம். பாயிண்ட் வந்து இங்கே இருக்குது, இன்னும் ஒரு டிஜிட் முன்னாடி பாயிண்ட் வைக்கணும் பத்தால் வகுத்தீங்கன்னா. ஸோ அப்போ என்ன கிடைக்கும்? ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஜீரோ ஒன்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரி, அந்த பாயிண்ட் வந்து இங்கே வரும், அதுக்கு முன்னாடி ஒரு ஜீரோ போட்டுக்கோங்க. Zero point zero zero one. So அதான் வந்து ஏ ஃபோர். அடுத்து ஏ ஃபைவ். ஏ ஃபைவ்க்கு வந்து இந்த இது எழுதணும், zero point zero zero one.
வகுத்தல் பத்து. பத்தால் வகுத்தீங்கன்னா இந்த பாயிண்ட் வந்து ஒரு டிஜிட் முன்னாடி வரும். இதுக்கு முன்னாடி ஜீரோ போட்டுக்கணும். சரியா? ஸோ அப்போ ஜீரோ பாயிண்ட் மூணு zero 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 one அப்படின்னு சொல்லிட்டு வரும். சரி, அடுத்து ஏ சிக்ஸ் கண்டுபிடிப்போமா? Zero point zero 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 one வகுத்தல் பத்து. பத்தால் வகுக்குனா ஒரு டிஜிட் முன்னாடி பாயிண்ட் வரும். இதில் முன்னாடி ஜீரோ போட்டுக்கணும். சரியா? அப்போ ஜீரோ பாயிண்ட் நாலு ஜீரோ வரும். அப்படி போட்டு ஒன்று zero point zero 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 one வரும். இதான் வந்து ஏ சிக்ஸ். ஸோ அப்போ அடுத்த மூன்று உறுப்புகள் கண்டுபிடிச்சிட்டோம். ஆன்சர் எடுத்து எழுதிக்கோங்க. தெர்ஃபோர் கொடுக்கப்பட்ட இந்த தொடர் வரிசையின் அடுத்த மூன்று உறுப்புகள் என்னெல்லாம்? Zero point zero zero one comma zero point zero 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 one comma zero point நாலு ஜீரோ போடணும். நாலு zero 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 one. Okay, இப்போ கொடுத்துருக்கூடிய இந்த மூணு கணக்குகளுக்குமே நம்ம வந்து அடுத்த மூன்று உறுப்புகளை வந்து கண்டுபிடிச்சிட்டோம். கொடுத்துருக்கக்கூடிய இந்த மூணுக்குமே நம்ம வந்து கண்டுபிடிச்சிட்டோம். இதோட எடுத்துக்காட்டு கணக்கு டூ பாயிண்ட் நைன்டீன் வந்து முடியுது. Thank you.